வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து கரெக்டாக ஒரு பதினெட்டு கிலோமீட்டருக்கு தொலைவில் இருக்கிற ஒரு கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா நள்ளிரவு நேரத்தில் கரும்பு காட்டுக்கு காவலுக்கு சென்ற நபருக்கு நடந்த அமானுஷ்ய சம்பவத்தை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு உடனுக்குடனாக வந்து கிடைக்கும். இந்த சம்பவம் நம்மளுக்கு எப்படி தெரிய வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டத்திலேருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு அழகிய கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சரவணன் அப்படின்ற நண்பர் தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் பண்ணியிருக்காருங்க. இந்த சரவணன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்தில் விவசாயம் செஞ்சுக்கிட்டு அது போக கூலி வேலையும் செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் மேலும் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொந்தமாக ஒரு மாட்டு வண்டி இருந்திருக்குங்க. அந்த கிராமத்துக்கும் நகரத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பக்கம் இருக்கிற நகரத்தில் இருக்கிற சந்தைக்கு வந்து விவசாய பொருட்களை எடுத்து செல்றதுக்கு இவரோட மாட்டு வண்டி தான் பார்த்தீங்கன்னா அன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதுலேயும் கொஞ்சம் வருமானம் ஈட்டிட்டு தாங்க இருந்திருக்காரு. இவரை பற்றி சொல்லணும்னு வச்சுக்கோங்க பார்த்தீங்கன்னா, இவரோட வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இவர், இவரோட அப்பா, அப்புறம் பார்த்தீங்கன்னா அம்மா, இவரோட தம்பி தாங்க. இவங்க நாலு பேரும் தாங்க இருந்திருக்காங்க. விவசாயம்னாவே உங்களுக்கே தெரியும், பகல் பொழுது ஃபுல்லாகவே விவசாய நிலத்துல தாங்க இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் இவங்களுக்கு சொந்தமான கரும்பு காடு ஒன்று இருக்குங்க. அது புதிதாக வாங்கப்பட்டது. ஒரு வந்து இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி வாங்கி அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கரும்பு தோட்டத்தோடு அவங்க விலைக்கு வாங்கியிருக்காங்க. அந்த கரும்பு தோட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் அவரும் அவங்க தம்பியும் வந்து காவலுக்கு போகிறது வழக்கங்க. அப்படி ஒரு நாள் வந்து யதார்த்தமாக போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அன்றைய நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பௌர்ணமி நாளுங்க. அப்போ வந்து அவரோட தம்பிக்கு வந்து உடம்பு சரியில்லை. அதனால ஒரு ஆறு ஏழு மணி வரையும் அங்கே காவலுக்கு இருந்துட்டு அதுக்கப்புறம் அண்ணா நான் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அவங்க தம்பி கிளம்பிட்டாருங்க. இவரும் வந்து பார்த்தீங்கன்னா சரிடா பார்த்து போ, பார்த்து போயிட்டு அம்மா அப்பா வந்து சாப்பிட்டாங்களான்னு போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்றாருங்க. உடனே இவர் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் போனதுக்கப்புறம் அவங்க தம்பி போனதுக்கப்புறம் அந்த கரும்பு காட்டில் வந்து எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா கண்காணிக்கிறதுக்காக ஒரு ஹைட்டான ஒரு பரண் ஒன்று அமைச்சிருப்பாங்க. அந்த பரண் மேலே போய் வந்து படுத்துக்கிட்டு இருக்காருங்க. அப்படியே ஒரு மணி நேரம் போனதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா பசி எடுத்துருக்குங்க. அவர் வீட்டிலிருந்து எடுத்துகிட்டு வந்த அந்த கஞ்சி, சோற்று கஞ்சியை வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து சாப்பிட்டு ஊறுகாய் எதுவும் சாப்பிட்டு கீழே அவரோட மாட்டு வண்டியோட மாடு வந்து கீழே கட்டியிருக்காருங்க. அந்த மாட்டுக்கு போயிட்டு என்ன பண்ணுறாருங்கன்னா வைக்கோல் எடுத்துகிட்டு வந்திருக்காரு கூடவே. அந்த வைக்கோல், அதாவது நெல்லு பில்லை வந்து அந்த மாட்டுக்கு போட்டுட்டு அங்கேயே அந்த கரும்பு தோட்டம் பக்கமே ஒரு மோட்டர் ரூம் இருக்குங்க. அந்த இடத்துல போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடத்துல தண்ணி எடுத்துட்டு வந்து வச்சு, இந்த குளுத்தின்னு சொல்லுவோம், கழனி தண்ணி காட்டுவோம்னு சொல்லுவாங்கல்ல மாட்டுக்கு, அதில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றிட்டு மாட்டை வந்து அங்கே கட்டிகிட்டு இருக்காருங்க. கட்டிட்டு மறுபடியும் போயிட்டு மேலே மேலே ஏறி போயிட்டு அந்த மீதி இருக்கிற சோற்று கஞ்சி இன்னும் கொஞ்சம் குடிச்சிட்டு அதை கழுவிட்டு கீழே வச்சுட்டு வராருங்க. மேலே போயிட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கழிச்சு அவருக்கு அப்படியே தூக்கம், அரை தூக்கம் வருதுங்க. அப்படியே சும்மா அந்த கம்பு மேலே இப்படி சாஞ்சிட்டு இருக்காரு. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கு போன்ற அமைப்பு இருக்குங்க. அந்த அமைப்பு வந்து வச்சுக்கிட்டு அங்கே இருக்காருங்க. கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடி வச்சிருக்காரு. யாராச்சும் வந்து யாராச்சும் கரும்பு காட்டில் வந்து திருட வந்தாங்களா அவங்கள விரட்டி துரத்துறதுக்காக வச்சிருக்காரு அந்த தடி.
பரண் மேலே படுத்துக்கிட்டே அப்படியே அரை தூக்கத்தில் இருந்துட்டு இருக்காருங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு சடனாக வந்து தூக்கம் வந்து தெளிஞ்சிருக்குங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கரும்பு தோட்டத்துக்குள்ள யாரோ சரசரன்னு போகிற மாதிரி. ஏன்னா கரும்பு சோகை ச சத்தம் வந்து பார்த்தீங்கன்னா அறுவடைக்கு தயாரான கரும்பு தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சரக்குகள் அதிகங்க. அப்போ அந்த தோட்டத்தில் யாரும் நடந்து போனாங்கன்னா நல்லாவே சரக்கு சத்தம் அதிகமாகவே கேட்குங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா இவர் யாரோ கரும்பு திருடு தான் வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு யாரா யாரா அது யாரா அதுன்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சிடறாருங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் இருந்து எந்த சத்தமும் வரலைங்க. அதுக்கப்புறமா அந்த சத்தம் வந்து யாரும் நடந்து போயிட்டு இருக்க மாதிரியே இருக்குது. உடனே ஒரு அந்த பரண் மேலே இருந்து எழுந்து நின்று அப்படியே பார்த்துட்டு இருக்காருங்க அந்த விளக்கு வெளிச்சத்தில். அப்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு அடிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கரிய உருவம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வழியில் அப்படியே நடந்து போயிட்டு இருக்குங்க. பொறுமையாக தான் போயிட்டுருக்கு. அப்படியே பொறுமையாக அந்த கரும்பு தோட்டத்தில் போயிட்டுருக்குங்க. இதை பார்த்தோன்னே அவருக்கு பயங்கர ஷாக்குங்க. அது என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை இது முனியாக இருக்குமோன்னு சொல்லிட்டு அப்படியே கீழே அப்படியே பரண் மேலே அப்படியே உட்காந்துக்கிறாருங்க. அந்த விளக்கு என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா அதை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே கப்புன்னு உட்காந்துக்கிறாருங்க. எடுத்துகிட்டு போன போர்வை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மூடிக்கிட்டு அப்படியே கீழே தரையோட தரையாக அந்த பரண் மேலேயே அப்படியே படுத்துக்கிறாருங்க பயத்தில். அந்த உருவம் பார்த்தீங்கன்னா இவர் கத்துனதையோ இவர் விளக்கு வச்சிருக்கிறதையோ எதையுமே அது கன்சிடர் பண்ணாமல் அது பாட்டுக்கு அப்படியே போயிட்டுருக்குங்க. அந்த தோட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கரும்பு கரும்பு தோட்டத்துக்கு மேலேயே இருக்குங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இடையில வந்து மாடு கட்டுறதுக்கு போன அமைப்பு மட்டும் இவராக செயற்கையாக செஞ்சு வச்சிருக்காரு. அப்படின்னும் போது இவருக்கும் அதுக்கும் ஒரு ஐம்பது மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த உருவம் போகிறத பார்த்துட்டு இவருக்கு பயம் கிளம்பிடுதுங்க. பகல் பொழுது வரும் அப்படியே கப்புன்னு உட்காந்துட்டு இருக்காருங்க. அது அந்த உருவம் போகிறத பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அவருக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இவங்க கிணத்துக்கு பின்னாடி இருக்கிற ஒரு புதர் மாதிரி இருக்குங்க. பக்கம் ஒரு குன்று மாதிரி இருக்குது, மலை குன்று மாதிரி. அதுலேருந்து அப்படியே வந்து அந்த கரும்பு காட்டில் தூந்து அடுத்து பக்கம் இருக்கிற ஒரு தென்னை இதுங்க. அதுவும் இவங்களுக்கு சொந்தமானதுங்க தென்னந்தோப்பு. அந்த தென்னந்தோப்பு வழியாக அப்படியே போயிட்டு ஒரு ஓடை இருக்குது. அந்த ஓடையில் வந்து போயிட்டு அப்படியே மறைஞ்சிருதுங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா பகல் நேரம் வரையும் அப்படியே பார்த்துக்கிட்டு இதை இருக்குங்க. மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு கத்தவும் ஆரம்பிச்சிருதுங்க. அந்த உருவம் போன அப்புறமும் இந்த மாடுகள் வந்து கத்திட்டு இருக்கிறத பார்த்துட்டு இவர் வந்து கீழே இறங்கி போலையும் பயத்தில் மேலேயே இருந்து அப்படியே எட்டி பார்த்துட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எந்த உருவமே இல்லை. ஆனால் மாடு வந்து பார்த்தீங்கன்னா மிரள ஆரம்பிச்சிருது. வண்டி மாடுன்னா உங்களுக்கே தெரியும். வண்டி மாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சலங்கையெல்லாம் கட்டி வச்சிருப்பாங்க. சலங்கை சத்தம் ஓவராக இருக்குங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா வெடிகிற வரையும் அப்படியே இருக்காருங்க. மாடும் ஒரு அஞ்சாறு நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சலங்கை சத்தம் கேட்டு அப்படியே மிரண்டு போயிருந்தா அப்புறம் நார்மலாக எடுத்துங்க, நார்மலாக இருக்குது. அதுக்கப்புறம் இவர் வெடிஞ்சு ஒரு அஞ்சரைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோழி கூவுற நேரத்தில் டக்குன்னு வேகமாக இறங்கி மாட்டோட வண்டியை பூட்டி கிளம்பிடுறாருங்க வீட்டுக்கு. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும் அவங்க வீடு. வேகமாக போயிட்டு வீட்டில் போய் சொல்கிறாருங்க அவங்க அப்பா அம்மா கிட்ட, இது மாதிரி நான் ஒரு விஷயத்த பார்த்தேன்னு சொல்லிட்டு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு சரக்கு அடிக்கிற பழக்கம் இருக்கிறதுனால குடிச்சிட்டு ஏதோ உளறிட்டு இருக்கான்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க தம்பி மட்டும் அண்ணன் மேலே ரொம்பவே பாசங்க. அண்ணன்கிட்ட போயிட்டு அண்ணன் உண்மையா வேணாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாருங்க. ஆமாண்டா நான் பார்த்தேன்டா, மாடுங்கள்லாம் ரொம்பவே மிரண்டுச்சுடா அப்படின்னு சொல்கிறாருங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா இவர் சொன்னது மாதிரி அவங்க தம்பியும் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி பரனில் இவரும் அவங்க தம்பியும் வந்து போயிட்டு படுத்துக்கிறாங்க. கூட வந்து பார்த்தீங்கன்னா சாமியோட கயிறு, அது சாமிக்கு சம்மந்தப்பட்ட பொருளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வீட்டில் வந்து முருகர் வந்து கும்பிட்ற பழக்கம் இவங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. அதனால அவங்க வீட்டில் இருக்கிற சாமி வேலை ஒன்று கையில் எடுத்துக்கிட்டு போயிட்டு அந்த பரண் மேலே படுத்துக்கிறாங்க. இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா மாடெல்லாம் எடுத்துன்னு வந்து அவங்க வீட்டிலேயே கட்டிட்டு போயிடுறாங்க.
மேலே போய் படுத்துக்கிட்டு அப்படியே அந்த விளக்க கூட ஆஃப் பண்ணிட்டு இருட்டிலே இருக்காங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கரெக்டாக ஒரு விடிகால டைமுங்க, மூன்றரை அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதே அமானுஷ உருவம் ஹைட்டாக இருக்கிற உருவம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா அதே அந்த குன்றுலேருந்து அப்படியே இறங்கி அந்த கரும்பு காட்டு வழியாக அப்படியே தென்னந்தோப்புக்கு போகுதுங்க. அந்த தென்னந்தோப்புக்கு போனதுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பயங்கரமாக ஆடுதுங்க தென்னந்தோப்பில். நாய்களெல்லாம் குலைக்கிற சவுண்டும் கேட்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அமானுஷ உருவங்கள் வந்து அந்த ஓலம் வர்ற சவுண்டு பயங்கரமாக கேட்குதுங்க. நேற்றோடு இன்றைக்கி ரொம்பவே பயங்கரமாக இருக்கே சவுண்டு அப்படின்னு சொல்லிட்டு பயத்துலேயே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே படுத்துக்கிட்டே இருக்காங்க. வெடியும் வெடியறதுக்கு முன்னாடி அவங்க தம்பி வந்து பயத்தில் அழவே ஆரம்பிச்சிடறாருங்க. இவர் சொன்னதை வந்து உண்மையாக பொய்யான்னு பார்க்கறது தான் கூட வந்திருந்தார். ஆனால் பார்த்தா நேரில் பார்த்ததுமே இவருக்கு இன்னும் பயம் அதிகமாகிடுதுங்க. வெடிஞ்ச உடனே ஓடிட்டு வேகமாக ஓடி அவங்க அம்மா அப்பா கிட்ட சொல்கிறாருங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா என்னடா ரெண்டு பேருமே இன்றைக்கி சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு உடனே போயிட்டு ஒரு சாமியார்கிட்ட போயிட்டு அந்த அருள்வாக்கு வந்து சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சாமி சொல்கிறவங்க கிட்ட போய் ஒரு பாட்டிக்கிட்ட கேட்கும் போது அந்த பாட்டி வந்து சொல்லுதுங்க, இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா கம்மி ரேட்டுக்கு வந்ததுன்னு சொல்லிட்டு நீங்களும் கரும்பு காட்டோட வாங்கிட்டீங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தியானம் பண்ணிவிட்டு இதெல்லாம் சொல்கிறாங்க. அப்படி வந்து பார்க்கும்போது அந்த குன்றில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முனி இந்த முனி ஓரடிக்குது, முனி நடமாட்டம்னு சொல்லுவாங்க அப்படின்னு அந்த முனியோட ஜாடை தான் அது, முனி போகிற பாதை அது. அந்த இடத்துல போய் நிலம் வாங்கிட்டீங்க, இதுக்கு முன்னாடி நிலம் வச்சுருந்தவங்களும் அப்படி தான் விற்றுருக்காங்க அப்படின்றாங்க. இதுக்கெல்லாம் தீர்வே கிடையாதுன்னு பார்த்தம்போது அந்த முனி முனி வந்து போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா யாரும் குறுக்கவும் போகக்கூடாது, அதை டிஸ்டர்பும் பண்ணக்கூடாது, அதை அதோட பாதையில் விட்டுருங்க. மற்றபடி நீங்கள் விவசாயம் செய்யலாம், எல்லாம் பண்ணலாம், ஆனால் முனி போகிற பாதையில் வந்து குறுக்க போகக்கூடாதுன்னு சொல்லி முடிக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பயங்க. எப்படி நள்ளிரவு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு போகணும், காவலுக்கும் போக வேண்டியது இருக்குது, தனியாக யாரும் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள ஒரு வித பயம் இருக்குங்க. உடனே போயிட்டு நிலம் விற்றவங்க கிட்ட போய் கேட்குறாங்க. ஆனால் அவங்களும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இல்லை இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க, இது மாதிரி எங்களுக்கு நடந்துச்சுன்னும் போது அவங்களுக்கு இதே போல் தாங்க நடந்திருக்கு. அவங்க இவங்களுக்காச்சும் பரவாயில்லைங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் பம்ப் செட் மோட்ரு போடுறதுக்கு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அமானுஷ உருவம் போயிட்டு இருந்திருக்குங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ உருவம் தான் இருக்குன்னு சொல்லிட்டு அதே பாதையில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா நிலத்துல போய் இருந்திருக்காருங்க. அது ரெகுலராக ஒரு அஞ்சாறு நாள் வந்து இப்போ வந்து போகிறத பார்த்துட்டு நோட் பண்ணவர் என்ன பண்ணிருக்காருன்னா, அந்த பெரியவர், அவங்க வீட்டில் ஒரு பெரியவர் இருப்பார்ல, இதுக்கு முன்னாடி நிலம் விற்றவங்களோட பெரியவர், அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா நெருப்பு பந்தத்தோட ஒரு நாள் போய் குறுக்க போய் நின்றுருக்காருங்க. அவ்வளோதாங்க. அது அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் கீழே வந்து பக்கவாதம் அந்த மாதிரி கை கால் இழுத்துட்டு அந்த வயல் வரப்புலேயே விழுந்திருக்காருங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது நடந்ததெல்லாம் சொல்லும் போது அதுக்கப்புறம் தாங்க இந்த நிலத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக விற்றுட்டாங்க அவங்களோட பசங்க ரெண்டு பேருமே. அதுக்கப்புறம் தான் இவங்க நிலம் கம்மியாக கிடைக்குது இவங்க வாங்கியிருக்கு. இவங்களுக்கும் அந்த ரெண்டு நாள் அந்த அமாவாசை சம்பவம் நடந்துருச்சு. உடனே என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கத்து ஊர்லேயே இன்னும் கொஞ்சம் பெரிய இது முனியப்பன் கோயில் பூசாரிங்க, அவங்கக்கிட்ட போய் சொல்லும் போது இது அந்த இடத்துல வந்து மலைக்குன்றில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முனியப்பன் சாமி தான் இருந்திருக்கு, அதனால தான் உங்களுக்கு அந்த முனி ஜாடை அடிக்குது, அதனால தான் உங்களை ஒன்றும் பண்ணல, இதுவே வந்து பார்த்தீங்கன்னா கெட்ட முனியாக இருந்துச்சுன்னா உங்களை வந்து இந்நேரமே காவு வாங்கிட்டுக்கோன்னு சொல்லி முடிக்கிறாருங்க. சரி, இதுக்கு என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை பௌர்ணமி டைமில் வந்து பார்த்தீங்கன்னா பொரி வெல்லம் அப்புறம் அவல் கலந்து அங்கே போயிட்டு ஒரு மாலை போட்டு பூஜை பண்ணணும். முடிஞ்சால் உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா சேவலாக இருக்க முடிஞ்சால் மாதம் மாதம் கூட அறுங்க, அதெல்லாம் நல்லது தான், உங்களை எதுவும் பண்ணாது. அதோட பாதையில் வந்து அங்கே ஒரு குன்றில் வந்து அதோட கோயில் இருக்குது. அந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா முனி வேட்டைக்கு போவாங்க பேய்களை துரத்திட்டு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் எதுவும் ஆகாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதமோ இல்லை பௌர்ணமி அமாவாசை டைமில் போயிட்டு இந்த மாதிரி பூஜை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி முடிக்கிறாருங்க அவரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சரவணன்றவரும் அவரோட தம்பி கார்த்திகேயனும் வந்து பார்த்தீங்கன்னா இப்பயும் மாதம் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போயிட்டு வந்துட்டு தாங்க இருக்காங்க கோயிலுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நள்ளிரவு நேரத்தில் போய் இது பண்ணிட்டு தான் இருக்காங்க. இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முனியப்பன் கோயிலில் போய் இது மாதிரி சொல்லி அருள் கேட்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட தடத்தில் இருக்கிற நிலத்தை தான் நீங்கள் வாங்கியிருக்கீங்க, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களை எதுவுமே பண்ண மாட்டேன். அது இல்லாமல் நீங்கள் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் வந்து என் கோயிலில் வந்து பணிவிடை செஞ்சிட்ருக்கீங்க, என்னால் உங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராது, மற்ற தீய சக்திகளாலும் எதுவும் ஆபத்து வராது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் இருக்கிற கிணறு, அந்த ஊரில் இருக்கிற கிணத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணி வ வறண்டு போயிட்டாலையும் அந்த கிணத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து விவசாயத்துக்கு தேவையான அளவுக்கு அதிகமாகவே இருக்காங்க. அது இல்லாமல் அந்த முனிஜாடை போகிற நிலம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே விளைச்சல் வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லி முடிச்சிருக்காருங்க.